Sengottai Erode express. So அந்த ட்ரெயினை பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த ட்ரெயினை பற்றி என்ன பார்க்க போகிறோம்? அதாவது பார்த்தீங்கன்னா ட்ரெயின் எக்ஸ்டெண்ட் ஆயிடுச்சு, ஃபர்ஸ்ட் டே ரன் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அது மக்கள்கிட்ட ரீச் ஆச்சா ஆகலையா அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஊரில் ஒரு கெட்ட பழக்கம் இருக்குது. ஏதாவது ஒரு ட்ரெயினை புதுசாக விட்டால் அதோட நிறைகளை பேசாமல் குறைகளை மட்டும் பேசுறதுக்கு இங்கே நிறைய குரூப்ஸ் இருக்குது. ஸோ அதில் ஒரு பார்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம தாம்பரம் செங்கோட்டை. ஸோ இதை வந்து ஊர் சுற்றும் வாலிபர் ஊர் சுற்றும் வாலிபர்னு நிறைய ட்ரோல் பண்ணிட்டாங்க. ஆனால் அந்த மாதிரி நம்ம மக்கள் பண்ணக்கூடாது. ஏன்னா அது வந்து ஒரு நிறைய ஊருக்கு யூஸ் ஆகிற ட்ரெயின். அதை இப்படி கிண்டல் அடித்து அதோட ப்ரெஸ்டீஜை குறைக்கிறது வந்து ஒரு தேவையில்லாத விஷயம். ஸோ அதே மாதிரி தான் இந்த ஈரோடு செங்கோட்டை எக்ஸ்பிரஸ். ஸோ இதுக்கு வந்து நிறைய ஆதரவு இருந்துச்சு, நிறைய எதிர்ப்பும் இருந்துச்சு. அதாவது மக்களிடம் போய் சேருமா அப்படிங்கிறது. ஆனால் மக்களிடம் போய் சேர்ந்துச்சு இந்த ட்ரெயின். ஸோ அதை தான் நம்ம இன்னைக்கு இந்த விளாக்ல பார்க்க போகிறோம். நானும் நினச்சேன் மக்களிடம் போய் சேரலைன்னா இதை யூஸ் பண்ணாமல் போட்டாங்கன்னா இதுக்கும் ஒரு கிண்டல் அடிக்க ஆரம்பிச்சிருவாங்கன்னு நினச்சேன். ஆனால் செகண்ட் டே ரன்லேயே மக்களுக்கு எல்லா நியூஸும் போய் சேர்ந்துடுச்சு. ஸோ எனக்கு ஒரு திருப்தி, நம்ம ஊர்ல இருந்து ஒரு ட்ரெயின் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகி போச்சு, நம்ம ஊர் மக்களுக்கு யூஸ் ஆக போகுது. ஸோ அதை வந்து மக்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்க, இப்படி ஒரு ட்ரெயின் இருக்குங்கிறத ஆரம்பத்திலே தெரிஞ்சுக்கிட்டாங்கிறத வந்து ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. ஸோ டிலே பண்ணாம நம்ம விளாகை கண்டினியூ பண்ணலாம்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி ஜங்ஷன் வந்தாச்சு. லைட்ஸ் அலங்கரிக்க ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா காலையில் அதிகாலை அஞ்சு மணி ஆகுது. ஸோ அஞ்சு மணிக்கு திருநெல்வேலியில் இவ்வளோ லைட்ஸ் தான் போட்டிருந்தாங்க. ஆனால் நைட்டு வந்து நிறைய லைட்ஸ் போட்டிருந்தாங்க. ஸோ ஓகே, என்டர் ஆகலாம். ஸோ டிஸ்பிளே டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா இன்னும் திருநெல்வேலி ஈரோடு விரைவு தான் போட்டிருக்காங்க. செங்கோட்டை விரைவுன்னு இன்னும் இவங்களே மாற்றலை.
ஆஹா, கூட்டம் அதிகம், கூட்டம் அதிகம் அதிகம் அதிகம். ஏன்னா இன்னைக்கு லீவு, ரிப்பப்ளிக் டே. ஸோ கூட்டம் வந்து அதிகமாக இருக்குது. டிக்கெட் கவுண்டரும் சரி, ஏடிபிஎம்மும் சரி, ஃபுல்லாக இதாக இருக்குது. ஸோ அதனால் நான் யூடிஎஸ்லேயே நான் வந்து டிக்கெட் எடுத்துக்கிட்டேன். ஸோ நம்ம ஈரோடு விரைவு பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம் நம்பர் த்ரீல தான் அரைவாக போகுது. இந்த கூட்டம் எந்த ட்ரெயினுக்கு இருக்குன்னு தெரியல. அனந்தபுரி எக்ஸ்பிரஸ் இப்போ வரும். ஸோ அதுக்காண்டி நிற்கிதா, மேபி அதுக்கு தான் இருக்கும். ஏன்னா திருவாண்டம் போகிறதுக்கு ஸோ அந்த ட்ரெயின் பேர் தான் யூஸ் ஆகிறதுனால அனந்தபுரிக்கு இவ்வளோ கூட்டம் இருக்குது. நம்ம ஈரோடு வண்டிக்குமே கூட்டம் இருக்க தான் செய்யுது. ஏன்னா இன்னைக்கு வந்து சாத்தூரில் இருக்கிற, இப்போ நானும் அந்த கோயிலுக்கு தான் போக போகிறேன். ஸோ அந்த கோயிலில் வந்து ஃபங்க்ஷன். ஸோ அதனால ஈரோடு ட்ரெயின்லையுமே கூட்டம் அதிகமாக தான் இருக்குங்கிறது என்னோட கணிப்பு. கூட்டம் அதிகம்தான். ஸோ பார்ப்போம். Train number two zero six three five Chennai Egmore Kollam Ananthapuri superfast express platform number டூவில் அரைவ் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த வண்டிக்கு தான் நிறைய கூட்டம்னு நினைக்கிறேன். ஆல்மோஸ்ட் வண்டி கொஞ்ச அளவுக்கு ஃப்ரீயாகவும் ஃபுல்லாகவும் தான் இருக்குது. ஃபுல்லாக தான் இருக்குது. ஸோ இதுக்கும் இங்கேருந்து கூட்டம் ஏறப்போகுது அண்ட் இறங்கவும் போகுது. சைட் பை சைடு பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட்டும் நடந்துட்டு இருக்கு. செங்கோட்டை ஈரோடு தான் இங்கே அனௌன்ஸ் பண்ணுறாங்க. ஆனால் டிஸ்பிளேல மாற்றலை. இதுவுமே வந்து யாரோ பேசுகிறாங்க, அந்த அனௌன்ஸ்மெண்ட் தான் போடுறாங்க திருநெல்வேலியில். ஸோ வண்டி வந்து ஆறு மணிக்கு முப்பது ஆறு இருபதுக்கு வரும். ஸோ வெயிட் பண்ணுவோம். ஸோ அனந்தபுரி டிபார்ட் ஆன உடனே பேரலாக நம்ம ஆள் நெல்லை தலைவன் வந்து அரைவாயிட்டு இருக்காரு பிளாட்ஃபார்ம் நம்பர் ஒன்ல. ஸோ இன்ஜின் கேப்சர் பண்ணலான்னு பார்த்தா அனந்தபுரியோட கடைசி பெட்டி வந்து மறைச்சிடுச்சு. ஸோ சார், ஸோ நெல்லை வந்துட்டாங்க. ஓகே, இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம் நம்பர் த்ரீக்கு வந்துட்டோம். கூட்டம் அள்ளுது. எனக்கு தெரிஞ்சு போச்சு எல்லாம் இந்த வண்டிக்கு தான் கூட்டம் வரப்போகுதுன்னு. ஸோ பிளாட்ஃபார்ம் நம்பர் த்ரீல தான் ட்ரெயின் வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ வரும். நம்ம இன்னைக்கு புல் பண்ண போகிறது இந்த Erode Vapor Erode Vapor Sengottai Erode express. So பாருங்க, இந்த ட்ரெயின் எக்ஸ்டெண்ட் ஆகி ரெண்டாவது நாள் தான். ஆனாலும் இந்த ட்ரெயின் வரும்போதே எவ்வளோ கூட்டத்தில் வருதுன்னு பாருங்க. பாதி பேர் இறங்குறதுக்கு ரெடியாக இருக்காங்க, பாதி பேர் உள்ளே உட்காந்துருக்காங்க. ஸோ இதுல இருந்தே தெரியுது இந்த லைன் மக்கள் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க இந்த ட்ரெயினை. பாருங்க, எல்லா பெட்டிலையுமே சீட்ல கொஞ்சம் ஆக்குபைடு, கொஞ்சம் தான் ஃப்ரீயா இருக்கு, ஆனால் நிறைய ஆக்குபைடு இருக்க தான் செய்யுது. ஸோ காலையில பார்த்தீங்கன்னா திருநெல்வேலிக்கு ஃபர்ஸ்ட் ட்ரெயின் கனெக்டிவிட்டி அண்ட் மதுரைக்கு டேரெக்டாக போகிறதுக்கு இந்த லைனு கனெக்டிவிட்டி. ஸோ மக்கள் பெரிதாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ இன்னைக்கு வந்து லீவு, லீவு நாளில் வந்து டூரிஸ்ட்டுக்கு போகிறதுக்கு இவ்வளோ கூட்டம் இருக்குது. நார்மல் டேஸில் ஒர்க்குக்கு போகிறவங்களுக்கு இந்த ட்ரெயின் பெருசாக யூஸ் ஆகும் கண்டிப்பாக. ஸோ அதனால இந்த ட்ரெயின் வந்து நல்ல வரவேற்போட தான் இருக்குது.
ஓகே, டைம் ஆயிடுச்சு, டிபார்ட் பண்ண போகிறாங்க. ஓகே, ஸோ நம்ம தலைவன் நெல்லை எக்ஸ்பிரஸ் நிற்காரு. நம்ம அப்படியே கடந்து போகலாம். எக்ஸ்ட்ரா ஒரு பெட்டி ஆட் பண்ணியிருக்காங்க, எதுக்குன்னு தெரியல, எங்கேருந்தோ கொண்டு வந்திருக்காங்க. ஐயோ யோ என்னையா இப்படி இறங்குறீங்க? அதாவது இந்த காமெடி என்னன்னா, சரியான அனௌன்ஸ்மெண்ட் இல்லை திருநெல்வேலி ஜங்ஷன்ல. நிறைய பேர் இது திருச்செந்தூர் வண்டியான்னு ஏறி உட்காந்தாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் எப்படி இருக்கும்னா, தேர்ட் பிளாட்ஃபார்ம்ல ஃப்ரண்ட் சைடில் திருச்செந்தூர் ட்ரெயின் நிற்கும், பேக் சைடில் பார்த்தீங்கன்னா செங்கோட்டை ட்ரெயின் நிற்கும். ஒரே பிளாட்ஃபார்மில் ரெண்டு ட்ரெயின் நிற்கும். இப்போ வந்து ஒரே ட்ரெயினாக இப்போ வருது இல்லை, ஸோ வந்த உடனே இதுதான் திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸ் அப்படின்னு எல்லாரும் ஏறிடுறாங்க, திருநெல்வேலி திருச்செந்தூர் ட்ரெயின்னு நினச்சி. ஏன்னா முன்னாடி பார்த்தீங்கன்னா இது ஃப்ரண்ட் சைடில் தேர்ட் பிளாட்ஃபார்மில் ஃப்ரண்ட் சைடில் இது நிற்கும், பேக் சைடில் திருச்செந்தூர் போகிற சைடில் வந்து திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸ் நிற்கும். ஸோ கன்ஃபியூஷன் மக்களுக்கு. இங்கே ஒரு ட்ரெயின் ரிவர்ஸ் ஆகுது, ஷெட்டில் இருந்து வெளியே வருது. ஸோ இது என்ன ட்ரெயின்? சீக்கிரம் போடா, ட்ரெயினை பார்க்கணும். ஓகே, இது நம்ம திருச்செந்தூர் வண்டி. நான் சொல்லியிருந்தேன்ல, பிளாட்ஃபார்ம் நம்பர் த்ரீல ஃப்ரண்ட் சைடில் வந்து, அதாவது மதுரை போகிற சைடில் ஈரோடு ட்ரெயின் நிற்கும், பேக் சைடு திருச்செந்தூர் போகிற சைடில் திருச்செந்தூர் இந்த வண்டி நிற்கும். ஸோ இப்போ வந்து ஒரே ட்ரெயினாக வரனால இது இப்போ தான் ஷெட்டில் இருந்து எடுத்து போடுறாங்க. இதோட டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஏழு இருபதுன்னு நினைக்கிறேன். ஸோ ஆனால் அது இப்போ தான் கொண்டு பிட் லைன்லேருந்து வெளியே கொண்டு வராங்க. So nice. So Tirunelveli மக்களே கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, இனிமேல் வந்து ஒரே பிளாட்ஃபார்மில் ரெண்டு ட்ரெயின் நிற்காது. திருச்செந்தூர் ட்ரெயின் கடைசி நேரத்தில் தான் கொண்டு வந்து போடுவாங்க, ஆறரைக்கு மேலே தான் கொண்டு வந்து போடுவாங்க. ஸோ அதனால யாரும் வந்து எங்க இந்த ஈரோடு ட்ரெயினில் ஏறிடாதீங்க. ஏன்னா இன்னைக்கு நான் ரெண்டு பேர்த்த சொல்லி இறக்கி விட்டேன். அப்புறம் இந்த கடைசி ஒரு ஆள் ரன்னிங்ல இறங்குனார்ல, அவருமே அப்படிதான் இறங்குனாரு. ஸோ அதனால கன்ஃபியூஷன் ஆயிராதீங்க, கன்ஃபியூஸ் ஆயிராதீங்க. ஆஹா, ஆல்கோ, ப்ளூ ஆல்கோ. திருநெல்வேலி ஜங்ஷன்ல பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டே ரெண்டு ஆல்கோ தான் இருக்கு. ஒன்று ப்ளூ கலர், ஒன்று க்ரீன் கலர். கோல்டன் ட்ராக்கோடது ஒன்று ப்ளூ கலர் ஒரு நாள் ஷண்டிங் போகும், க்ரீன் கலர் வந்து இந்த செங்கோட்டை ட்ரெயின் ஒரு ட்ரெயினை மட்டும் இந்த ஆல்கோ இழுத்துட்டு போகுது. அது என்ன ட்ரெயின் தெரில, எந்த இதுக்குன்னு தெரியல. ஆனால் அதுக்கு மட்டும் ஆல்கோ இழுத்துட்டு போகுது. ஸோ அதனால் ஜங்ஷனில் பார்த்தீங்கன்னா மொத்தமே ரெண்டு ஆல்கோ தான் இப்போதைக்கு நிற்கி. ஸோ சேட், நான் அதுவும் எப்போ போக போதோ தெரியல. இங்கே ஒரு ட்ரெயின் வெயிட்டிங்கில் நிற்கிது.
நல்ல நீ இருப்பா, நல்ல வெயிட்டிங்கில் இரு. ஏன்னா திருநெல்வேலி ஜங்ஷனில் என்ட்ரு ஆகுறதுக்கு டபுள் ட்ராக் ஒர்க் வந்து ஃபுல்லாகவே அவங்க கம்ப்ளீட் பண்ணல. ஏன்னா அவ்வளோ இடமும் இல்லைங்கிறதுனால அங்கங்கே ஜாயின் பண்ணி விட்டுட்டாங்க. பிளாட்ஃபார்ம் செவன் எந்த ஊர் தெரியலையே. நாகர்கோயில். ஓ, இவர் நம்ம மும்பை நாகர்கோயில். ஸோ ஷண்டிங் லைனில் நிற்கிற திருச்செந்தூர் ட்ரெயின் உள்ளே போனது தான் இவனுக்குலாம் சிக்னல் கிடைக்கும். ஸோ நீங்கள் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். வெயிட் பண்ணுங்கள். டபுள் ட்ராக் வந்து ஃபுல்லாக டேரெக்டாக ஸ்டேஷனில் போய் கனெக்ட் ஆகுற மாதிரி இன்னும் கனெக்ஷன் முடியலை. ஸோ அதனால் இந்த பிரச்சனை தான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரெயினோட ஃபஸ்ட்டு ஹால்ட்டான வாஞ்சி மணியாச்சி ஜங்ஷனுக்கு அரைவாக போகிறோம். பிளாட்ஃபார்ம் நம்பர் ஃபைவ். முன்னாடி இது பிளாட்ஃபார்ம் நம்பர் ஒன்று, இப்போ இது பிளாட்ஃபார்ம் நம்பர் ஃபைவ் ஆயிடுச்சு டபுள் ட்ராக் ஒர்க் பண்ணதுனால. ஸோ வாஞ்சி மணியாச்சியில் தான் இப்போ ட்ரெயின் அரைவாயிட்டு இருக்குது. ஸ்பீடாக தான் போய் அரைவாகுது, மெயின் லைன்ல. ஸோ அதனால் ஸ்பீடாக போகுது. ஸோ இங்கேயுமே கூட்டம் ஓரளவுக்கு இருக்குது. அதாவது இந்த ஈரோடு எக்ஸ்பிரஸ் எப்படின்னா உங்களுக்கு பார்க்க தான் இது வந்து காலியாக போகிற மாதிரியே தெரியும். ஆனால் இது உண்மையில காலியாலாம் போகாது. பெரும்பாலும் அவங்களோட நினப்பு என்னென்னா இந்த ஈரோடு எக்ஸ்பிரஸ் காலையிலே கிளம்புது, ஸோ அதனால் காலியாக தான் போகும். நானே நிறைய டைம் நான் நினச்சிருக்கேன் காலியாக தான் போகும். ஏன்னா நான் இருந்தப்போ அப்படி தான் காலியாக தான் போகும் சில நேரம். ஆனால் சில நேரம் ஃபுல்லாகவும் போகும். இது அது அந்த டயத்துக்கு பொறுத்து மாறும். முன்னாடிலாம் ஈரோடு எக்ஸ்பிரஸுங்கிறது வந்து ஒரு ஈரோடு பேசஞ்சராக இருந்தப்போ வந்து எல்லாருக்கும் பிடிச்ச ட்ரெயின் அது. ஏன்னா காலையில் ஆறு மணி ஆறு மணிக்கு எடுக்கிற மொதல் வண்டியே இதுவாக தான் இருக்கும். அப்போ பேசஞ்சராக இருந்தப்ப தாழையூத்து கங்கை கொண்டாலாம் நின்று தான் போகும். அந்த கிராம மக்கள்லாம் நிறைய யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா மெயின் ரோட்டில் போய் பஸ் ஏறதை விட இந்த ட்ரெயின் ஏறிட்டோம்னா நம்ம சீக்கிரமாக நம்ம கோவில்பட்டி சாத்தூர்லாம் ரீச் பண்ணிடலாம். இன்ஃபேக்ட் இன்ன வரைக்கும் கோவில்பட்டி பீப்புள்ஸ்லேயே நிறைய பேர் சாத்தூருக்கு பஸ்ஸில் போகாமல் ம மதுரைக்கெலாம் போகாமல் ட்ரெயின்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அது எல்லாருக்கும் உள்ள இதுதான். அதனால வந்து இது வந்து ஒரு கிஃப்ட் ஆஃப் எமோஷன். ரொம்ப காலத்துலேருந்து இந்த வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. மீட்டர் கேஜ்லேருந்து இந்த வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு ஈரோடு திருநெல்வேலி எக்ஸ்பிரஸ்ங்கிறது. ஸோ இப்போ வந்து அந்த ட்ரெயின் செங்கோட்டைக்கு போயிடுச்சு. இனி செங்கோட்டையிலிருந்து தென்காசி, பாவூர் சத்திரம், அம்பாசமுத்திரம் இவங்களுக்கான எமோஷனாகவும் இந்த ட்ரெயின் மாறப்போகுது. இன்னைக்கு செகண்ட் டே ரன், அதாவது இனாகரல் ரன் முடிஞ்சு ரெண்டாவது நாள், அதுக்கே இவ்வளோ கூட்டம். ஸோ எனக்கே சீட்டு கிடைக்கல, நின்றுட்டு தான் வந்துட்டு இருக்கேன். சீட் இல்லை திருநெல்வேலிலேருந்து. முன்னாடி திருநெல்வேலிலேருந்து கிளம்புனா கரெக்டாக ஃபுல்லாகி எடுப்பாங்க, சீட் இருக்கும். ஆனால் என்ன இப்போ சீட்டு கிடைக்கல. ஸோ ரயில்வேஸ் கொஞ்சம் பார்த்து ஒரு ஒரு ரெண்டு மூணு கோச் எக்ஸ்ட்ரா பண்ணி விடுங்க. லீவு நாள்லலாம் கொஞ்சம் தேவைப்படுது, சீட் இல்லாமல் நிற்கிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கோவில்பட்டி ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டோம். ஸோ கடம்பூர் நின்றுச்சு, நான் கடம்பூரில் வீடியோ எடுக்காமல் மறந்துட்டேன். ஸோ அதனால் இப்போ நம்ம வந்து கோவில்பட்டி அரைவாயிட்டு இருக்கோம். இங்கே பிளாட்ஃபார்ம் காலியாக இருக்குன்னு நினைக்காதீங்க, கூட்டம் வந்து அந்த எண்டில் நின்றுட்டு இருக்கு. ஏன்னா நே நேராக போய் இந்த ட்ரெயின் அங்கே தான் நிற்கும். ஏன்னா இந்த பெட்டி கம்மி, இது பதினாறு பெட்டியோ பதினஞ்சு பெட்டியோ தான் என்னமோ தான் இருக்குது. ஸோ பெட்டி கம்மி, அதனால முன்னாடி போகும். அதனால பீப்புள்ஸ்க்குலாம் தெரியும் இந்த வண்டி எங்கெங்கே வரும்ன்ட்டு. இது வந்து ரெகுலர் ட்ரெயினுங்க. ஈரோடு ட்ரெயின் வந்து டெய்லி காலையில் ஆஃபீஸ் ஒர்க்கு போகிறவங்களுக்கு ரெகுலர் ட்ரெயின். மதுரைக்கெலாம் வேலைக்கு போகிறவங்களுக்கு வந்து ரெகுலர் ட்ரெயின் கோவில்பட்டி சைடில் இருக்கலாம். ஸோ கரெக்டாக பார்த்தீங்களா எவ்வளோ கூட்டம் நிற்கிது. ஆல்ரெடி நாங்களே கால் வலிக்க நின்றுட்டு இருக்கோம், இல்லை நீங்கள் வேற வரீங்கப்பா. ஸோ ச ஸோ இதனால் ரயில்வேஸ் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பெட்டி ஆட் பண்ணுங்க. எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டீங்க ஓகே, ஒரு ரெண்டு மூணு பெட்டியாவது எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி விடுங்க, அப்போ தான் எங்களுக்கு முடியும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா திருச்சியில தான் மெயின்டெனன்ஸ். ஸோ ரேக் வந்து இப்போ திருச்சி டிவிஷனுக்கு கைமாறிடுச்சு. ஸோ திருச்சி டிவிஷன் ஒழுங்காக ரெண்டு பெட்டியாவது மூணு பெட்டியாவது எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி கொடுங்க, எங்களுக்கு நிற்க இடம் இல்லை. ஸோ சாத்தூர் வரப்போகுது. நான் சாத்தூரில் தான் இறங்க போகிறேன். ஏன்னா நான் சொல்லியிருந்தோம்ல ஒரு கோயிலுக்கு இன்னைக்கு கூட்டம் வரும்னு, அதே கோயிலுக்கு தான் நானும் இன்னைக்கு போக போகிறேன். ஸோ இது பேர் வைப்பாறு நதி. இப்போ தாமிரபரணியில் ஃப்ளட்டு வந்துச்சுல்ல, ஸோ அந்த டைமில் இங்கேயுமே நல்லா மழை பெஞ்சு இந்த ஆற்றுலையுமே நல்ல தண்ணி ஓட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ சாத்தூர் வரப்போகுது நம்மளோட ஃபைனல் டெஸ்டினேஷன். ஸோ இதுக்கப்புறம் ரிட்டன் திருநெல்வேலிக்கு போக போகிறேன். அது ஒரு கதை இருக்குது. ஸோ வீடியோ பெருசு தான், சின்னதுன்னு நினச்சி முடிச்சுட்டு போயிடாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள். சாத்தூர் ஏ இங்கேயே ஒரு பாடு கூட்டம் இருக்க.
ஆஹா, இன்னைக்கு வண்டி ஃபுல்லு தான், நல்ல ரன்னு போல இன்னைக்கு வண்டியில். ஆனால் இப்போ சாத்தூரில் எவ்வளோ கூட்டம் இறங்குது மட்டும் பாருங்க, அவ்வளோ கூட்டமும் இறங்கும் இன்னைக்கு. யாருக்காவது ஈரோடு ட்ரெயினை பற்றி தெரியலன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. பாருங்க, இந்த மாதிரி ஒரு ட்ரெயின் போகுது, இவ்வளோ கூட்டத்தோட தான் போகுது, அனுப்புங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகே, இறங்கியாச்சு. பாருங்க, எல்லாம் ஒரு ஏறுறதுக்கு ஒரு சண்டை, இறங்குறதுக்கு ஒரு சண்டைன்னு நிறைய சண்டையாக தான் இருக்கு. சொன்னோம்ல எவ்வளோ கூட்டம் இங்கே இறங்குதுன்னு. எல்லாம் கோயிலுக்கு போய் பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு ஸோ வேற லெவலில் இருக்கும் அந்த கோயில். ஸோ நிறைய பேத்துக்கு அது என்ன கோயில்னா இருக்கன்குடி மாரியம்மன் கோயில். சவுத் சைடில் வந்து திருச்சியில் எப்படி சமயபுரம் மாரியம்மன் ஃபேமஸோ அது மாதிரி சவுத்தில் வந்து இருக்கன்குடி மாரியம்மன் வந்து ஃபேமஸ். ஸோ அது வந்து சாத்தூர்லேருந்து எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நம்ம நடந்து கேட்டு ரயில்வே கேட்டு கிட்ட போனாலே பஸ் வந்துக்கிட்டே இருக்கும், பக்கம்தான். ஸோ பஸ்ஸில் ஏறணும்னா கோயிலுக்கு பக்கத்தில் இறக்கி விட்ருவாங்க. அங்கே போய் நல்ல திருவிழா தான் இன்னைக்கு. டேன் டட்ட டேன். ஸோ பாருங்கள், சாத்தூர். நான் பிளாட்ஃபார்ம் டூக்கு வந்துட்டேன். ஏன்னா அங்கே ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு, அதனால் பிளாட்ஃபார்ம் டூக்கு வந்துட்டேன். சாத்தூர் டபுள் ட்ராக்ல நல்லா புதுசாக ரயில்வே ஸ்டேஷன் கட்டிட்டாங்க, செம்மையாக இருக்குது ரயில்வே ஸ்டேஷன். ஸோ இன்னைக்கு குடியரசு தினம், அனைவருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். ஸோ சாத்தூர் ரயில்வே ஸ்டேஷனில் கூப்பிட்டாங்க இனிய வாங்க கொடி ஏற்றுறதுக்கு போகலான்னு. ஆனால் வந்து அதுக்குள்ளேயும் கொடி ஏற்றிட்டாங்க. Sai Railways வர வரைக்கும் வெயிட் பண்ணியிருந்திருக்கலாம், அவசரப்பட்டாங்க. பாருங்க, இது புது பில்டிங். புது பில்டிங்கில் டிக்கெட் கவுண்டர் இருக்குது, ஆனால் ஒர்க் பண்ணல. பழைய கவுண்டரில் தான் டிக்கெட் புக் பண்ணாங்க. அதாவது அன்ரிசர்வ் டிக்கெட் முத கொண்டுமே. ஸோ இங்கே இருக்குல்ல, இதுதான் பழைய கவுண்டர். ஸோ பழைய கவுண்டர் தான் இன்னும் ஒர்க் ஆகிட்டு இருக்கு. புது பில்டிங் இன்னும் ஒர்க் ஆகலை, காலியாக தான் இருக்குது. ஸோ இதுதான் வெளியே போகிற ரூட். இப்படியும் நடக்கலாம். சில பேர் வந்து ட்ராக் வழியாகவே நடந்து ரயில்வே கேட்டுக்கு போயிடுவாங்க. நம்ம இப்படியும் போகலாம். ஸோ இங்கேருந்து ஆட்டோ இருக்கும், பஸ் இருக்கும், அந்த கோயிலுக்கு எல்லாமே இருக்கும். ஸோ நான் கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் வந்து ஜாயின் பண்ணுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. இப்போ இது பழைய கவுண்டர். ஸோ இங்கே தான் வந்து நம்ம டிக்கெட் எடுக்கணும். நான் திருநெல்வேலிக்கு டிக்கெட் எடுக்க போகிறேன், கோயம்புத்தூர் வண்டிக்கு.
ஸோ இந்த ஜேர்னி பார்த்தீங்கன்னா எனக்கு சாத்தூர் வரைக்கும் தாங்க நிப்பாட்டியிருந்தேன். ஏன்னா இங்கே வந்து ஒரு கோவில் இருக்குது, இருக்கன்குடி மாரியம்மன் கோவில். ஸோ அந்த கோயிலுக்கு போகணுங்கிறனால நாங்கள் எப்போவுமே ரெகுலராக இந்த ட்ரெயின் தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ அதே மாதிரி தான் இன்றைக்கி யூஸ் பண்ணேன். செம்ம கூட்டம், அதெல்லாம் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ சாத்தூரில் கொடியேற்றுறதெல்லாம் பார்த்துருப்போம். நான் கோயிலுக்குலாம் போயிட்டு வந்துட்டேன். இப்போ சாத்தூர்லேருந்து ரிட்டன் எப்படி திருநெல்வேலிக்கு போக போகிறோன்னா, எப்போதும் பார்த்தீங்கன்னா நாகர்கோயில், அதாவது கோயம்புத்தூர் நாகர்கோயில் ட்ரெயினில் தான் போவோம். அடிக்கடி எனக்கு மட்டுமா இல்லை என்னன்னு தெரியல, நான் சோலோ ட்ரிப் பண்ணும்போது மட்டும் இந்த ட்ரெயின் படும் மோசமாக லேட்டாக வருது. அதே மாதிரி தான் இன்றைக்கும் தவறாமல் அழகாக லேட்டாக வந்துக்கிட்டு இருக்கான் பையன். மூன்றரைக்கு வர வேண்டிய வண்டி இன்னும் வரல. ஸோ அதுக்காண்டி தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன் சாத்தூர் ரயில்வே ஸ்டேஷனில். ஸோ இது பார்த்தீங்கன்னா சாத்தூரோட புது பில்டிங். ஸோ ட்ரெயின் எத்தனை மணிக்கு வரப்போகுதுன்னு தெரில, எத்தனை மணிக்கு திருநெல்வேலி கொண்டு ரீச் ஆக போகிறேன்னு தெரில. திருநெல்வேலி டு சாத்தூர் ட்ரிப் ஸ்மூத்தாக அமைஞ்சுது. ஆனால் சாத்தூர் டு திருநெல்வேலி ட்ரிப் எப்படி அமைய போகுதுன்னு தெரியலை. ஸோ கண்டினியூ பண்ணலாம். ஸோ சாத்தூரை பற்றி சொல்லணுன்னா இது ஒரு முக்கியமான டவுன் இந்த ரூட்டில். கோவில்பட்டிக்கு அடுத்தது சாத்தூர் ஒரு மிக ஒரு பெரிய ஒரு ஊர் தான். இது சுற்றி பல கிராமங்கள் இருக்குது. அந்த கிராமத்துக்கெலாம் யூஸ் ஆகுறது இந்த சாத்தூர் ரயில்வே ஸ்டேஷன். இது பார்த்தீங்கன்னா புது பில்டிங். புது பில்டிங்கில் டிக்கெட் கவுண்டர் இருக்குது, ஆனால் ஆக்டிவாக இல்லை. பழைய கவுண்டரில் தான் டிக்கெட் இன்னும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எனக்கு திருநெல்வேலி டு சாத்தூர் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ் ஆகுது. எக்ஸ்பிரஸ் டிக்கெட் தான், பேசஞ்சர் டிக்கெட் தான் இல்லாமல் போயிடுச்சு. ஸோ எக்ஸ்பிரஸ் டிக்கெட் தான். ஸோ ஸ்டேஷன் நல்லா கட்டியிருந்தாங்க. இன்னைக்கு காலையில் ஃப்ளாக் ஹாஸ்டிங்லாம் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்து சாக்லேட்லாம் வாங்கி சாப்பிட்ருந்தோம். ஸோ ஸ்டேஷன் நல்லா இருக்குது, நீட்டாக இருக்குது, க்ளீனாக இருக்குது. அண்டு இங்கே ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஈவெண்ட் நடந்திருக்கு. ஸோ அதை வந்து அந்த வீடியோவில் எப்படி ஆட் பண்ணுறேன் பாருங்கள்.
ஸோ அது என்ன அதிசய நிகழ்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சாத்தூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு இருபத்தெட்டாம் தேதி மார்ச் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு காந்திஜி இந்த ஸ்டேஷனுக்கு வந்திருக்காரு. மீட்டர் கேஜா இருந்தப்ப இந்த ஸ்டேஷனுக்கு வந்திருக்காரு. ஸோ அதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
பயணிகள் கவனத்திற்கு வண்டி எண் இரண்டு இரண்டு ஆறு இரண்டு எட்டு ட்ரிவாண்ட்ரம் திருச்சிராப்பள்ளி சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் நடைமேடை ஒன்றில் வந்து கொண்டிருக்கிறது. பயணிகள் கவனத்திற்கு வண்டி எண் ஒன்று ஆறு மூன்று இரண்டு இரண்டு கோயம்புத்தூர் நாகர்கோயில் எக்ஸ்பிரஸ் வழி கோவில்பட்டி மணியாச்சி ஜங்ஷன் திருநெல்வேலி வள்ளியூர் பதினேழு மணி பதினைந்து நிமிடங்களுக்கு நடைமேடை மூன்றில் வந்து சேரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
பனங்கிழங்கு good for health, very tasty. South side snacks only available at Pongal time. பொங்கலுக்கு அப்புறம் அது கிடைக்காது. பொங்கல் டைம் வந்து அதுக்கப்புறம் போயிடும். ரேர் தான், திருச்செந்தூர் சைடு தான் கிடைக்கும்.
Tirunelveli Dadar Chalukya express Yesvantpur வழி. இன்னொன்று இருக்குது, அது வந்து கொங்கன் ரூட்டு, இது யஷ்வந்த்பூர் வழி. சாத்தூரில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு ட்ரெயின் எங்கே வரும்னே தெரிய மாட்டேங்குது. ஏன்னா ஒழுங்கான கோச் டிஸ்பிளே கிடையாது, ட்ரெயின் எந்த பிளாட்ஃபார்முங்கிற அனௌன்ஸ்மெண்ட் கிடையாது. ட்ரெயின் வர பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி தான் அனௌன்ஸ்மெண்ட்டே போடுறாங்க. ஸோ வந்து அவங்களுக்கான ஒரு சின்ன டிப், அந்த மொதல் பிளாட்ஃபார்ம் இருக்குது பாருங்கள், எப்போவுமே விருதுநகர் சைடு போகிற ட்ரெயினுக்கு மட்டும்தான். ஏன்னா நம்ம ஏரியாவில் ஃபுல்லாக டபுள் ட்ராக் ஒர்க் முடிஞ்சிருச்சு. ஸோ அதனால் அப் அண்ட் டவுன் இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அது பார்த்தீங்கன்னா ஒன்லி ஃபார் விருதுநகர். இந்த பக்கம் லாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா only for Thoothukudi and Tirunelveli side போகிற ட்ரெயின்ஸ். ஸோ நீங்கள் எந்த ட்ரெயின் எந்த பக்கம் போகணுமோ, இப்போ நீங்கள் திருச்செந்தூர் சைடு, தூத்துக்குடி சைடு, திருநெல்வேலி சைடுனா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக பிளாட்ஃபார்ம் த்ரீ வந்துருங்க. விருதுநகர் சைடு, மதுரை, திண்டுக்கல்னா பிளாட்ஃபார்ம் நம்பர் ஒன் போயிருங்க. சம்டைம்ஸ் இது மாறும், அந்த டைம் மட்டும் ரயில்வே ஸ்டேஷனில் கேட்டுக்கோங்க. மோஸ்ட் ஆஃப் the time இப்படி தான் இருக்கும். ஆகு நைன் ஹெச்எஸ்சி அதானே கரெக்ட், அவனே தான் வரான். நல்லா சாப்பிட்டு தூங்கிட்டு எந்திரிச்சிட்டு வரான் போல. திண்டுக்கல்ல ஒன்றரை மணி நேரம் லேட்டு, இங்கே ரெண்டு மணி நேரம். இந்த டயத்துக்கு நான் திருநெல்வேலியே ரீச் ஆயிருப்பேன் நார்மலில் போனால். எவ்வளோ கூட்டம் இருக்கு, ஒரு பெட்டியில் கூட இடம் கிடைக்காது போலயே.
So இப்போ பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி ஜங்ஷன் வந்துட்டோம். என்னடா அதுக்குள்ளேயும் திருநெல்வேலின்னு பார்க்காதீங்க. ஏன்னா ஆல்ரெடி நிறைய வீடியோவில் நான் இந்த நம்ம கோவில்பட்டி வாஞ்சி மணியாச்சி ரூட்லாம் காமிச்சிருக்கேன்.
ஆல் குதிரைஸ் ஹார்சஸ்
ஸோ அதே மாதிரி தான் இருந்தது. ஸோ ஏதாவது ஸ்பெஷலாக ஒன்றும் இல்லை. ஸோ அதனால தான் திருநெல்வேலி வரைக்கும் வந்துட்டேன்.
தப்பு. நாலாவதா இல்லை இல்லை மூணாவதுல தான்.
ஸோ வீடியோவில் திருநெல்வேலி வரைக்கும் காட்டுறேன்.
திருநெல்வேலி ஜங்ஷன். திருநெல்வேலி ஜங்ஷன் தங்களை அன்புடன் வரவேற்கிறது.
ஸோ நம்ம சைடில் பார்த்தீங்கன்னா Kanyakumari super fast express wait பண்ணிட்டு இருக்கு. நம்ம பிளாட்ஃபார்ம் நம்பர் த்ரீக்கு வந்துட்டோம். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் கோவில் கூட்டம் தான் ஃபுல்லாக இறங்கியிருக்கும். ஸோ இதுதாங்க இந்த ஊரோட ப்ரொசீஜரு. காலையில் ஒன்று ஈரோடு பேசஞ்சரில் ஏறி அந்த கோயில் ரீச் பண்ணுவோம், இல்லாட்டி கோயம்புத்தூர் ட்ரெயின், நாகர்கோவில் கோயம்புத்தூர் ட்ரெயின். அதே மாதிரி ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா குருவாயூர், அதுக்கப்புறம் இல்லாட்டி இந்த கோயம்புத்தூர் நாகர்கோவில். இதுதான் ப்ரொசீஜர். காலையில் போனோம்னா சாயந்தரம் ரிட்டர்ன் வந்துடலாம். ஸோ அதனால் அவ்வளோ கூட்டமும் இங்கே தான் இறங்கி போகுது. ஸோ அப்படி போவோம், இன்னும் என்ட்ரன்ஸ் வரைக்கும் போகணும். ஸோ ஸ்டேஷன் ஃபுல்லாக கூட்டமாக இருந்ததுனால என்னால் அந்த எண்டு கார்டு வீடியோ எடுக்க முடியல. ஸோ இதுவே எண்டு கார்டாக வச்சுக்கலாம். ஸோ இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மேலும் வீடியோஸுக்கு சாய் ரயில்வே சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. திருநெல்வேலி ஜங்ஷனில் இந்த மாதிரி கலர் லைட்ஸ் போட்டிருந்தாங்க. ஸோ அதோட ஃபோட்டோஸ் லாஸ்ட்டில் அட்டாச் பண்ணுற பாருங்க. செம்மையாக இருந்துச்சு. காலையில் நம்ம பார்த்துட்டு போனதை விட நைட்டு கிராண்டாக பண்ணியிருந்தாங்க. ஸோ thanks for வாட்சிங் கைஸ்.